Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீடுகளில் கிடைக்கிற மாதிரி Rava kesari ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? இந்த கேசரி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உலர் திராட்சை, முந்திரி, மூணு ஏலக்காய் நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்து வறுத்து விட்டுக்க போகிறோம். இந்த கேசரியை நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க. இதில் நம்ம நெய் ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால திகட்டாமல் உங்களுக்கு பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ நம்ம பேனில் சேர்த்துருக்கிற முந்திரி திராட்சை ரெண்டுமே நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அதை ஒரு தட்டில் மாற்றி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே பேனில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்துட்டு வறுத்து விட்டுக்க போகிறோம். ரவையோட கலர் மாறாத அளவுக்கு நம்ம அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கலாங்க. நம்ம பேனில் சேர்த்துருக்க ரவை இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே இதை ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வில் அதே பேன் வச்சுட்டு ஒரு மூணு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த Rava kesari செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை, மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது தாங்க கரெக்டான மெஷர்மெண்ட். இப்போ நம்ம பேனில் சேர்த்த தண்ணியோட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆரஞ்சு ஃபுட் கலர் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. கேசரினாலே நம்மளுக்கு சட்டுன்னு ஞாபகம் வர்றது அதோட கலர் தாங்க. ஸோ அந்த கலர் கொடுக்குற இந்த ஃபுட் கலரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஃபுட் கலருக்கு பதிலாக சாஃப்ரான் ஸ்டாண்ட்ஸும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம பேனில் சேர்த்துருக்க தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்க ரவையை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கலாங்க. ரவையை சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா கெட்டிப்பட்டுரும். நம்ம பேனில் சேர்த்துருக்க ரவை கொஞ்சம் நேரத்திலேயே தண்ணி எல்லாம் அப்சர்வ் பண்ணி கெட்டிப்பட ஆரம்பிக்குங்க. ஸோ கைவிடாமல் நீங்கள் கிளறிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் நெய் சேர்த்து கிளறி விட்டுக்கிறேங்க. அப்போதான் நம்மளுக்கு கேசரி ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும்.
கடாயில் ரவையை சேர்த்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விடுங்க. அப்போ தான் ரவை எதுவுமே அடி பிடிக்காம பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ நம்ம கடாயில் சேர்த்துருக்க ரவை தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். நான் இதில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ரெண்டு கப் அளவுக்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரவையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. சர்க்கரை சேர்த்த உடனே இலக்கம் கொடுக்க ஆரம்பிக்குங்க. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம பேனில் சேர்த்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆயிருங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நெய்யில் வறுத்து எடுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை அதோட மூணு ஏலக்காயும் நான் தட்டி சேர்த்துக்கிட்டேங்க. ஸோ இதை சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக சர்வ் பண்ணுறப்ப ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இதை நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு சாஃப்டாக டெண்டராக இருக்குங்க. இதை நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருங்க. இது தாங்க பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு தடவை கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு நம்ம அன்புடன் அமிர்தா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.